இப்போ என்னுடைய அம்மாச்சி என்னுடைய அம்மா பார்த்தா ஒரு அறுவயசுக்கு மேலே இருக்கும் அவங்க வந்து ஒரு மிகவும் குடரமான முறையில் கையெல்லாம் வெட்டி அவங்க போட்டு அந்த நகையை திருடுறக்காண்டி பேசவுட்ற ஒரு கிராமத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஆச்சு இது கடையில் ஒரு வசா ஆச்சு இது சம்பந்தம் வந்து ஒரு நடவடிக்கை எந்த ஒரு அக்யூஸ்மே கைது பண்ணல நம்ம தமிழ்நாடு காவல்துறை குறிப்பாக நம்ம சிவகங்கை மாவட்ட காவல்துறை இது நம்ம சிவகங்கை மாவட்ட காவல்துறை டிஎஸ்பிக்கோ இல்லை எஸ்பிக்கோ நடந்துருந்தா வீட்டில் ஏதாச்சும் ஒன்று நடந்திருந்தோ அடுத்த ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிக்கிற காவல்துறை வந்து ஏன் வீட்டில் நடந்த ஒரு இஷ்யூ வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்க ஒரு எந்த ஒரு இதுமே நடவடிக்கையுமே எடுக்கலாம் அதாவது என்னை வந்து ஒரு கிரிமினல் ஆக்க வேண்டாம் ஒரு கோரிக்கை வந்து சிவகங்கை மாவட்ட காவல்துறைக்கு நான் வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் தமிழ்நாடு மக்கள் எல்லாத்தையும் ஜெயின் நான் வந்து சிவகங்கை மாவட்ட காலர்களிலிருந்து பேசுகிறேன் பெரிய இளமாறன் இந்தியன் ஆம்பு ஃபோர்ஸ் இந்திய நேவியில் செயலராக ஒரே சர்வீஸில் இருக்கேன் எதுக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன் நான் வந்து போனோம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் லீவு பிறந்தப்போ என்னுடைய அம்மாச்சி என்னுடைய அம்மா பார்த்தா ஒரு அறுவை வயசுக்கு மேலே இருக்கும் அவங்களை வந்து ஒரு மிகவும் கொடூரமான முறையில் கையெல்லாம் வெட்டி அவங்க போட்ட கையை திருடுறதுக்காண்டி பேச ஓடின்ற ஒரு கிராமத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க இது சம்மந்தம் வந்து போராட்டம்னா அக்யூஸ்ட்டு வந்து கைது பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளுலாம் சொன்னாங்க ஆனால் வந்து நான் வந்து பண்ணல அன்றைக்கி போலீஸ்மரோடய நம்பிக்கை நண்டி இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஜனவரி ஆச்சு இது கடையில் ஒரு வருஷம் ஆச்சு இது சம்பந்தம் எந்த ஒரு நடவடிக்கை எந்த ஒரு அக்யூஸ்மே கைது பண்ணல நம்ம தமிழ்நாடு காவல்துறை குறிப்பாக நம்ம சிவகங்கை மாவட்ட காவல்துறை இதே இது நம்ம சிவகங்கை மாவட்ட காவல்துறை டிஎஸ்பிக்கோ இல்லை எஸ்பிக்கோ நடந்திருந்தா வீட்டில் ஏதாச்சும் ஒன்று நடந்திருந்தோம் அடுத்த ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிக்கிற காவல்துறை வந்து ஏன் வீட்டில் நடந்த ஒரு இஷ்யூ வந்து இது வரைக்கும் என் கண்டுபிடிக்க ஒரு எந்த ஒரு இதுமே இப்போ நடவடிக்கையுமே எடுக்கல மொதலமாக வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு எஸ்பிஆர் ஒரு ஆறு வார்ட்ட பெட்டிஷன் மனு கொடுத்துருக்காரு அப்புறம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மனு கொடுத்துருக்காரு ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அதனாண்டி நான் வந்து ஒரு சிவகங்கையில் சாம்பையார் ஸ்கூலில் ஒரு நல்லா படித்து ஒரு இந்த போஸ்டிங்கில் இருக்கிறேன் நான் வந்து அதாவது என்னை வந்து ஒரு கிரிமினல் ஆக்க வேண்டாம்ன்ற ஒரு கோரிக்கை வந்து சிவகங்கை மாவட்ட காவல்துறைக்கு நான் வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஒரு எந்த ஒரு ஆயுஷுமே உருவசாச்சு இது வரைக்கும் எடுக்கல ஒரு ஒரு மனுஷன் ஒரு அவன் பாட்டுக்கு எந்த ஒரு பம்பதும் புகும் போகாமல் அந்த பாட்டுக்கு இருக்கேன் அவனை வந்து ஏதாச்சும் அவன் குடும்பத்தில் ஏதாச்சும் ஒன்று நடக்குது ஆனால் வந்து இப்போ காவல்துறை நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்குது அப்படின்னா எவ்வளோ கோவருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அதனாண்டி என்னை வந்து ஒரு கிரிமினல் ஆக்க வேணாம்னு ஒரு எடுத்து கோரிக்கையை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இந்த வீடியோ வந்து நம்ம தமிழ்நாடு ராணுவ நலச்சங்கம் மற்றும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக நம்ம சிவகங்கை மாவட்ட மக்கள் வந்து ஒரு சிஎம் நம்ம சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தெரியப்படுத்தி இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நான் வேண்டிக்கிறேன்